நண்பர்களே, ஒரு அன்பான வேண்டுகோள் என்னன்னா, நம்மளுக்கு அம்மா எப்படியோ அது மாதிரி தான் நம்ம மனைவியும். நம்மளுக்கு உடம்புல தெம்பு இருக்குது, பலம் இருக்குது, காசு இருக்குது, என்னானாலும் செய்யலாம் அப்படின்னு நம்ம நினைக்கிறோம். அது இல்லை. தான் அம்மா மாதிரி தன் மனைவியும் கடைசி வரைக்கும் நம்ம கூட இருந்தாங்கன்னா நம்மளுக்கு கடைசி வரைக்கும் நல்லா சாப்பாடு கிடைக்கும். நம்ம பிள்ளைகளும் நம்மளை நல்லா பார்த்துக்கிருவாங்க. நம்மளுக்கு உடம்புல தெம்பு இருக்குது, நம்ம என்னானாலும் ஆட்டம் ஆடலாம் அப்படின்னு சொல்லிட்டு சில பேர் வந்து தன் மனைவியை விட்டுட்டு இன்னொருத்தவங்க கூட போவீங்க. ஆனால் அங்கே போனீங்கன்னா எல்லா வேலையும் நீங்கள் தான் பார்க்கணும். சாப்பாடு நீங்கள் தான் சா போட்டு சாப்பிடணும். நீங்களே தான் ட்ரெஸ் துவைக்கணும். அவங்களுக்கு சேர்த்து எல்லா வேலையும் நீங்கள் தான் பண்ணணும். உங்கள் குழந்தைங்க கடைசி வரைக்கும் வர மாட்டாங்க. லாஸ்ட்டில் உங்கள் முடியாத காலத்தில் நினச்சி பார்ப்பீங்க, அன்னைக்கு இம்புட்டு ஆட்டம் ஆடணும், இன்றைக்கி இந்த நிலைமைக்கு ஆயிட்டோமே அப்படின்னு சொல்லிட்டு வருத்தப்படாதீங்க. இளமையாக இருக்கும்போதே சிந்திச்சு தான் அம்மாவும் எப்படியோ அதே மாதிரி தன் மனைவி கூட வாழ்கிறதுக்கு பாருங்கள். நல்லா ஒரு முடிவை எடுத்து வாழுங்க நண்பர்களே இந்த காலத்தில்.